கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளின் காலை நேரத்தில் இயேசுவின் நாமத்தினால் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். தேவனுடைய பாதுகாப்பின் கரம் இந்த நாளிலே உங்களோடு கூட இருப்பதாக. இன்றைய ஜீவ வார்த்தையாக 91வது சங்கீதம் வசனம் 11 வாசிக்கிறேன், நன்றாய் கவனிங்கள். உன் வழிகளெல்லாம் உன்னை காக்கும்படி உனக்காக தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுவார். எனக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு அருமையான ஜீவ வார்த்தையை நான் வாசிக்க கேட்டோம். இது ஒரு பாதுகாப்பின் வார்த்தை. இது நீங்கள் எங்கெல்லாம் செல்கின்றீர்களோ அங்கே உனக்காக நான் தூதர்களுக்கு கட்டளையிடுவேன் என்று அவர் சொல்கிறார். கடந்த மாதத்திலே அடியேன் ஆட்டோவில் சென்று கொண்டிருக்கும் பொழுது ஒரு தெருவிலே திரும்பும் பொழுது எதிரே வந்த ஒரு பள்ளி வாகனம் வேகமாய் மோதக்கூடிய அந்த கணத்திலே அந்த ஆட்டோ எப்படி திரும்பினதோ தெரியவில்லை. ஆச்சரியமாக இருந்தது. நொறுங்கியிருக்க வேண்டும். ஆனால் இந்த நாளிலே ஆண்டவர் தூதம் மூலமாக ஆட்டோ இந்த சைடும் வேன் அந்த பக்கமும் திரும்பும்படியாக தேவன் கிருபை செய்தார். அன்பான தேவனுடைய ஜனமே, நான் வாழக்கூடிய இந்த உலகம் போக்குவரத்து நிறைந்த உலகம், வாகனங்களுடைய பெருக்கம் அதிகமான ஒரு காலகட்டம் இது. எங்கே பார்த்தாலும் நடந்தாலும் ஆபத்து, காரில் சென்றாலும் ஆபத்து, ட்ரெயினில் சென்றாலும் ஆபத்து, விமானத்தில் சென்றாலும் ஆபத்து, எல்லா இடமும் ஆபத்து இருக்கிறது. பிரியமானவர்களே, நாம் எங்கு சென்றாலும் ஜெபித்து செல்ல வேண்டும். எங்கு சென்று திரும்பி வந்தாலும் நாம் ஜெபிக்க வேண்டும். ஜெபமே நமக்கு பாதுகாப்பு. பிரியமானவர்களே, ஆண்டவர் இந்த நாளை என்னை காத்துக்கொள்ளும், தூதருக்கு கட்டளையிடும் என்று நாம் ஜெபிக்கும் பொழுது தேவன் நம்ம தூதர்களுக்கு ஆண்டு கட்டளையிடுவார். தூதர்கள் நம்மை, நம்முடைய கால்கள் இடராதபடிக்கு அவர்கள் நம்மை ஏந்து கொண்டு போவார்கள், ஏந்துவார்கள், சுமப்பார்கள். நாம் அசைகிறதும் பிழைக்கிறதும் ஆண்டவருடைய கிருபை என்று சொல்கிறதே, ஒவ்வொரு அசைவில் தூதர்கள் நம்மை காக்கின்றார்கள்.
நமக்கும் வானத்திற்கும் இடையே எவ்வளோ தூரம் இருக்கிறது. நம்மை உரசி கொண்டு போவது போல வானங்களுக்கு போகிறது. பல நேரத்தில் தூதனே நம்மை காப்பாற்றுகிறார் பிரியமானவர்களே. எனவே இந்த பொல்லாத உலகத்தில் நாம் எங்கே சென்றாலும் ஜெபித்து செல்ல வேண்டும். ஆண்டவரே தூதனை அனுப்பும் என்று சொல்லி நாம் ஜெபிக்கும் பொழுது நம்முடைய வழியெல்லாம் தேவன் நம்மை பாதுகாப்பார். அவருடைய பாக்கியத்தை நாம் பெறும்படியாக நாம் கண்களை மூடி ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாக நேசிக்கிற அன்பின் ஆண்டவரே, இந்த செய்தியை கேட்ட நம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. அவருடைய போக்கின் வரத்துக்கு கூடவே இருங்க. எங்கே பார்த்தாலும் ஆபத்துக்கள், மரணங்கள், ஆனாலும் நம்பி வாழக்கூடிய பிள்ளைகளை தூதர்கள் மூலமாக நீ காக்கிற தெய்வமாக இருக்கிறதே, அதற்காய் கோடான கோடி ஸ்தோத்திரம் சாமி. இந்த நாளை உம்முடைய பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்ளுங்க. தூதரை அனுப்பி காத்துக் கொள்ளுங்க. உம்முடைய சமூகம் சுற்றிலும் இருப்பதாக ஆசீர்வதிங்க. பைக்கில் செல்லக்கூடிய பிள்ளைகள், காரில் செல்லக்கூடிய பிள்ளைகள், ட்ரெயினில், பஸ்ஸில் எல்லாரும் நாளை பாதுகாத்துக் கொள்ளுங்க. இயேசு நாமத்தில் வேண்டிக் கொள்கிறேன் பரலோகத்தின் பரம தகப்பனே, ஆமேன், ஆமேன். கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்களோடு கூட இருப்பதாக. ஆமென்.